வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாம் தேதி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காரூணியாவுடைய ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது குழுக்கள். இதில் வந்து நம்ம ஒன்பதாம் நம்பரை மென்ஷன் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக இடத்துல வரும்னு வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் நூற்றி முப்பத்தி ரெண்டு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ஏ போர்டில் இருக்குன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துருச்சு. நம்ம கொடுத்த ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பரான வின்னிங், வேறு எதுவுமே வரல. ஆனால் கவனமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது தான் வின்னிங் நம்பர். ஃபுல் டிஜிட்டுமே நமக்கு வந்துருச்சு. செமையாக நம்ம அதான் திரும்ப சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஆடுறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. அதனால் நம்ம ஏ போர்டில் ரெண்டாம் நம்பரையும் சி போர்டில் ஒன்பதாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்துருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு அதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதனால தான் நம்ம அதை ரெண்டு எல்லா நம்பரையும் கொடுத்தோம்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா இல்லை, நம்ம என்னென்ன மெயின் நம்பரோ அதை மட்டுமே பேஸாக கொடுத்துருக்கோம். ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது இது மட்டும் தான் கொடுத்துருக்கேன், வேறு எந்த நம்பரும் கொடுக்கல. ஒரு நல்ல வின்னிங். இந்த இன்றைக்கி வந்து ப்ராப்பரான ஒரு நம்பர் தான் கொடுத்தோம். நமக்கு ஏ கண்டிப்பாக வந்து ஏ போர்டில் ரெண்டாம் நம்பருங்கிறது நம்ம என்ன சொல்லி கொடுத்தோம், கண்டிப்பாக வந்து ஜீரோ ஒன்று ரெண்டுன்னு தான் வரணும். அப்படி தான் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பர் தான் இரநூத்தி இந்த இந்த பாருங்கள், இந்த நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள், ஐநூற்றி இருபத்தொம்போதுங்க. இந்த ஐநூற்றி இருபத்தொம்போது வரும்னு எதிர்பார்த்தாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் இந்த ஒரு நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அதுக்கு பதிலாக நமக்கு என்ன வந்துச்சு, இரநூத்தி தொண்ணூத்தொம்பதுன்னு வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு அருமையான வின்னிங்க. அதே நமக்கு டபுள்ஸ் நம்பராகவே வந்துருந்தது. நமக்கு எதிர்பார்த்த அப்படி நமக்கு இதுவும் நமக்கு ரெண்டு நம்பர் கிடச்சிது. அதனால் நமக்கு ஃபுல்லாகவே நமக்கு ஒரு மெத்தடில் அருமையான வின்னிங்க. ரெண்டு நம்பருமே எனக்கு பாருங்கள், ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ரெண்டுமே செமையாக கொடுத்தோம். சரிங்களா? கண்டிப்பாக அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழாம் தேதி நிர்மல் கம்பெனி எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்த்தலாம். ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நிர்மல் கம்பெனி வெள்ளிக்கிழமைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த வெள்ளிக்கிழமைக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா ஜீரோ நாற்பத்தி ரெண்டு. அதே மாதிரி முந்நூற்றி எழுபத்தி நாலு முந்நூற்றி எழுபத்தி நாலு தான் நமக்கு வந்து போன வாரம் அடிக்கப்பட்ட ட்ரா ரிசல்ட்டு. சரிங்களா? அதே மாதிரி வந்து நானூற்றி ப நானூற்றி பதினெட்டுங்கிறது இந்த வாரம் ட்ரா நம்பரு. அதே மாதிரி இன்றைக்கி அடித்த நம்பரு இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இதை கணக்கு வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா நாளைக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், அதிகபட்சமாக மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். அது ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு நூறு சதவீதம் உறுதியாக நம்ம திரும்ப திரும்ப ஏன் பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம எப்படி கொடுத்தாலும் ஆல் போர்டு ரெண்டு நம்பர் தட்டி தூக்குன மாதிரி வந்து கொடுத்துருவோம். ஏன்னா நமக்கு தெரிஞ்சிருச்சு ஒரு மூணு நம்பர் தான் வரும். அந்த மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வர மாதிரி தெரிஞ்சதுன்னா அதை தான் நான் எப்பயுமே மேட்ச் பண்ணி கொண்டு வருவேன். வேறு எந்த நம்பரையும் கொண்டு வர மாட்டேன். அதனால் நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கிற நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம கொடுக்குறது மொத்தமாகவே நாலு நம்பரு, தொடர்ந்து நாலு நம்பர் தான் கொடுக்குறோம். அதில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங். நேற்று மூணு நம்பருமே வின் ப வின்னிங் இரநூத்தி தொண்ணூற்றொம்பது. நம்ம என்ன கொடுத்தோம், ரெண்டாம் நம்பர் கொடுத்தோம், ஒன்பதாம் நம்பர் கொடுத்தோம். அதுவும் நம்ம குறிப்பாக போர்டு மாற்றி கொடுத்தோமானா இல்லை, ஏ போர்டில் தான் ரெண்டாம் நம்பர் கொடுத்தோம், சி போர்டில் தான் ஒன்பதாம் நம்பர் கொடுத்தோம். போர்டு மாற்றி கொடுத்தோமா இல்லை, கரெக்டாக கொடுத்தோம். சரிங்களா? அது முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு போர்டு கொடுக்குறேன்னா ஒரு போர்டுனாலும் ஒரு போர்டு நீங்கள் கரெக்டாக நச்சுன்னு கொடுத்துட்டோம் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? நீங்கள் எடுத்து போ போடுறது உங்களுடைய கணக்கு. சரிங்களா? உங்களுடைய கையில் தான் இருக்குது. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவேன் நம்பரு. நீங்கள் எடுத்து நீங்கள் போட்டு ப்ளே பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் நான் தெளிவாக சொன்னேன். அதுலேயும் குறிப்பாக வந்து நம்ம ஏ போர்ட்லேயே ரெண்டாம் நம்பர் வருங்கன்னு நம்ம ஓப்பனாக சொல்லியே கொடுத்துட்டேன். சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் ஜீரோ அல்லது ஒன்பதாம் நம்பருங்க கண்டிப்பாக வருங்கன்னு கொடுத்துட்டோம். ஏன்னா ரெண்டுக்கு தான் ஒன்பது வருங்கிற அந்த கணக்கு. ரெண்டுக்கு ஒன்பதுன்னு வந்தாலும் ரெண்டுக்கு ஜீரோவும் வரும். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், இது வரக்கான வாய்ப்பு இருக்குது சி போர்டில்னு கொடுத்தோம். அதுதான் வந்துச்சு, வேறு எதுவும் வரல. சரிங்களா? அதான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்க்கணும். பெண்டிங் நம்பர் பார்த்தா தான் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத கொஞ்சம் அவரேஜாக உங்களால் கெஸ் பண்ணவும் முடியும். அதனால் கொடுக்குறேன். என்ன கொடுக்குற போகிறோன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாள் ஆச்சு? நேற்று தான் வந்துச்சா? நேற்று வந்து ஒன்றாம் நம்பர் இருந்துச்சு, அதனால் இன்றைக்கி ஒன்று. அப்போ இன்னும் இன்னும் பி போர்டில் பி போர்டில் நமக்கு என்ன எத்தனை நாளாக இருக்குது? பி போர்டில் ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஒன்றாம் நம்பரு. இருபத்தி ரெண்டு நாளாக நமக்கு சி போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ நான் ரெண்டு போர்டுமே நமக்கு ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் ஒன்பது ஒன்பது தானே வந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வந்திருக்கு? பத்தொம்பது இருபது நாளாக இருக்குது. இருபது நாள் நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நாளைக்கு எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு பார்ப்போம். இன்னும் இருபது நாள் ரெண்டாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு சி போர்டில் சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து உங்களுக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னா ஜீரோ. ஒரு நாள் தான் ஆச்சு, ஏற்கனவே வந்துச்சு, போன நே ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அப்போ நமக்கு இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா அதிகமாக இருக்கிறது பி போர்டு தான் நமக்கு ரெண்டாம் நம்பர் அதிகமாக இருக்குது, வேறு எந்த இல்லை. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு உங்களுக்கு அஞ்சு நாள் ஆகும். பி போர்டில் நமக்கு நேற்றே வந்துருச்சு, நேற்று வந்து ஜீரோ, இப்போ இன்றைக்கி ஒன்று. அப்போ இன்றைக்கி வந்து சி போர்டில் நமக்கு எவ்வளோ நாளாக இருக்குன்னா ஒரு இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. மூணாம் நம்பர் இன்னும் கொஞ்சம் பெண்டிங் அதிகமாகிட்டே இருக்குது. ஏன்னா இங்கே வந்து ரெண்டாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி மூணாம் நம்பர் நமக்கு சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஒரு போர்டு ஏ போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றுச்சுன்னா அடுத்தது பி போர்டில் இன்னொரு போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிது. அது மாதிரி வரிசையாக நின்றுட்டு இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து பி போர்டில், ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங்கா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பி போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருபத்தி இருபது நாளாக பெண்டிங்கா. அடுத்து மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் வந்து சி போர்டில் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்? இருபத்தி நாலு நாளாக பெண்டிங். புரியுதுங்களா? ஆறு இங்கே வந்து ஆறு ரெண்டு மூணு ஆறுநூற்றி இருபத்தி மூணுங்கிற நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப பெண்டிங்கு நிற்கிது. அதை பேஸை வச்சு கண்டிப்பாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இந்த ட்ராவில் இல்லை வரும், அதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு அதிகபட்சமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் வந்து முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அதுக்கான வாய்ப்பு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் நமக்கு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு வந்துருச்சு. அதே மாதிரி வந்து சி போர்டில் வந்து நமக்கு உங்களுக்கு ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் ஒரு பத்து நாளாகவும் சி போர்டில் ஒரு பதிமூணு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. அது எப்படி வருதுன்றதையும் பார்த்துருவோம். சரிங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி எனக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எனக்கு மூணாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்கு மூணாம் நம்பர் கொடுக்குறோம்? நமக்கு நேற்றே கணக்கு தான், ஜீரோ ஒன்று ரெண்டு எட்டுன்னு வரணும், இல்லைன்னா மூணுன்னு வரணும். அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம், இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரெண்டு நம்பரும் உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். ரெண்டு நம்பரையுமே நம்ம ஏ போர்டில் கொடுக்குறோம்.
எட்டு மூணுங்கிற இந்த ரெண்டு நம்பரையுமே ஏ போர்ட்லேயே கொடுக்குறோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வந்துச்சு, நாலு ஜீரோ ஒன்று ரெண்டு, இது நமக்கு ஒரு பேட்டர்னாக மாறிடுச்சு. சரிங்களா? இன்னையோட வந்துச்சுன்னா ரெண்டா ரெண்டு ரெண்டு நாளாக வந்துருச்சு. அப்போ நமக்கு இதே பேட்டர்ன் ஏற்கனவே இருந்த பேட்டர்னே திரும்ப நமக்கு கிடச்சிருச்சு. சரிங்களா? அப்போ இது கிடச்சிருச்சுன்னா இதே பேட்டர்ன் கீழே இன்னொரு பேட்டர்ன் என்ன இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்குது. இப்போ நமக்கு மறுபடியும் எப்படி கிடச்சிருக்கு, எட்டு ஜீரோ ஒன்று ரெண்டுன்னு வந்துருச்சு. சரிங்களா? இப்போ நம்ம இதுக்கு கீழே வந்தாக்கா இது அப்படியே மூணாக வரணும். ஒன்று ரெண்டு மூ ஜீரோ ஒன்று ரெண்டு மூணுன்னு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப எட்டாம் நம்பரை இங்கே வைக்கிறாங்களா வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுக்கலாங்கிறதுனால தான் நம்ம இந்த மாதிரி மெத்தடை கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கிறது என்னோடய கணக்கு. அதனால தான் நம்ம ஏழு மூணு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே ஏ போர்டுலேயே உட்காரக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு எது எதிர்பார்க்குறோம். வருதான்றது இப்போ இருக்கலாம், இருக்கும். ஏன்னா நம்ம நேற்று அப்படி தான் ஒவ்வொரு போர்டு சொல்லி தான் கொடுக்குறோம். நேற்று முந்தா நாள் ஒன்றாம் நம்பர் கொடுத்தோம், அதுக்கு முதல் நாள் ஜீரோ கொடுத்தோம் ஏ போர்டில், அதுக்கு முதல் நாள் வந்து எட்டாம் நம்பர். இந்த மாதம் பூராமே ஏ போர்டு கரெக்டாக கொடுத்துருக்குறோம் நம்ம. அதனால கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஏ போர்டு பக்காவாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. பட் திடீர்னு என்னைக்காச்சும் நாளைக்கு மாறலாம். பட் நம்ம கொடுக்குற அப்படியே வரணுங்கிறதுல எதாச்சும் நமக்கு வந்துக்கிட்டு கணக்கு கரெக்டாக வரதுக்கிட்டு இருக்குது, கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? அதுக்காக நீங்கள் வந்து நீங்கள் நிறையெல்லாம் போட்டு வைக்கணும். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துங்க, அதுக்காக நஷ்டப்படணும்னு நான் சொல்லவே மாட்டேன். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு மேட்ச் ஆகும், உங்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம கொடுக்குறது ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். கம்மியாக ப்ளே பண்ணுங்கள், அதான் ரொம்ப சேஃபு எப்பயுமே. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்தவரை எனக்கு பி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா பி போர்டில் வந்து கொஞ்சம் பெண்டிங் நம்பர் நமக்கு ஒரு இருபது நாளாக பெண்டிங் நிற்கிது, வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்க, ஒன்பதுக்கு ரெண்டு, ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த கணக்கில் கொடுக்குறேன். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஒன்று எட்டாம் நம்பர் பெரிய நம்பர் ஆடணும், அப்படி தான் எனக்கு கணக்கில் வருது. பட் மூணாம் நம்பருக்கு கொஞ்சம் சின்ன நம்பர் வைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஆடிக்கிறாங்க, அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். சரிங்க. அதே மாதிரி நாலாம் நம்பர், நாலாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறீங்க? நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பரே கிடையாது. ஒன்பதுக்கு நாலுங்கிறது சாலிடாக மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சாலிடாக மேட்ச் ஆகும், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது கணக்கு இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா கணக்கில் வந்து என்ன சொல்லுது, ரெண்டு, அதாவது ரெண்டு நாலுங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம், வந்துச்சுன்னா நல்லா வின்னிங்காக தான் இருக்கும். அதனால தான் திரும்ப வந்து நம்ம என்ன சொல்கிறோம், பி போர்டுலேயே ஒன்பதாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் வந்து மேட்ச் ஆகிறக்கும், பி போர்டுலேயே ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறக்கும் சான்சஸ் இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்கான்றதையும் பாருங்கள். சரிங்களா? அது மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறது தான் கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு நாலுங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. அதே மாதிரி நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. சி போர்டில் தான். ஏன் சி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர்லாம் கிடையாது. பட் எனக்கு என்னமோ ஒன்பதுக்கு ஏழுங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு தெரியல, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வர மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. எனக்கும் பேசிக்காக அப்படி தான் வருது. சரிங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், ஏன் ஒன்றாம் நம்பர் கொடுக்கும்? ஒன்றாம் நம்பர் என்ன ரெண்டு போர்டு பெண்டிங்கு, ஒன்பதுக்கு ஒன்றுங்கிறது எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. அது மாதிரி வைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஒன்பதுக்கு ஒன்றுங்கிறதும் எக்ஸாக்டாக மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறது கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கிறது என்னுடைய கணக்கு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் இதில் வருது. அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து எனக்கு மூணாம் நம்பர் எட்டாம் ரெண்டு நம்பருமே சேர்த்தே கொடுக்குறோம். எனக்கு ஒன்றும் பாரபட்சமே இல்லை, ரெண்டு நம்பர் சேர்த்தே கொடுக்குறோம். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். மெயினாக எனக்கு இது இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துக்கிட்டு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. இதுக்குள்ளே வருது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்தால் இப்போ நான் எட்டு மூணு இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். அதே மாதிரி நாலு ஏழு ரெண்டு ஏழு இதுக்குள்ளே தான் ரெண்டு நம்பர் செட்டு செட்டாகவே கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இது போக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பராக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கு வந்துச்சுன்னா எடுத்துக்கங்க.